அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்களில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் கும்பராசிக்கு ஜென்மராசியிலே செ செவ்வாய் பகவான் வரும்போது கொஞ்சம் ஆத்திர அவசர கோபதாபங்கள், அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி ஏற்படுத்தி இருக்கும். இரண்டாம் வீட்டில் அமர்ந்து கும்பராசி என்பதற்கு ராகுவுடன் செவ்வாய் இணைந்து சஞ்சாரம் செய்யும்போது எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது பூமி, நிலம், மண் சார்ந்த தொழில் வேலை வாய்ப்புகள் ஓரளவு நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, வீடு வாங்கி விற்கிறது, வீட்டு மனை, நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மீனராசியில் நீர் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மழை நன்றாக பொழியும். விவசாயம் ஓரளவு விவசாய வெள்ளாமை பயிர்கள் செய்து கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். சித்திரை மாதம் பத்து முதல் பதினெட்டு வரை செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது புதிய முயற்சிகள் கும்பராசி என்பதற்கு வெற்றி தரும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை தொழில் கிடைக்கும். அதாவது சித்திரை மாதம் பதினெட்டுக்குள் முதல் எட்டு நாட்கள் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது உங்களுடைய பணத்திற்காக உங்களுடைய தேடல்கள் கும்பராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகும்.
பல சோதனைகள் வந்து கொண்டிருந்தது, அதையெல்லாம் சாதனையாக மாற்றிக்கொள்ளலாம். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது பேச்சில் மட்டும் கொஞ்சம் தன்மையாக இருக்கணும். வெட்டு வெடுக்குன்னு யாருக்கிட்டையும் கோவப்பட்டு பேசக்கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக நீங்கள் வந்து நடந்து கொள்ள வேண்டும். பேச்சில் வந்து பொறுமை தன்மை வேண்டும். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் இறுதி வரை சனி பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவர் சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலை வாய்ப்புகள், இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் வந்து ஓரளவு வருமானத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பல தடைகள் பல சோதனைகள் இருந்த அதெல்லாம் நிவர்த்தியாகும். இரண்டாம் வீட்டிலே வைகாசி மாதம் ஒன்று முதல் பத்தொம்போது வரை ராகுவுடன் இணைந்து செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலான கும்பராசி என்பவர்கள் இடம் மாறிய பயணம் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களிலே இருக்கக்கூடியவர்கள், பூர்வீகத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கோபதாபங்கள் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி ஒன்று முதல் பத்தொன்பது வரை உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் சண்டை போடாமல் கோபதாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்வார். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு சிறப்பு, நல்ல வருமானம், பொருள் ஈட்டிக் கொள்ளலாம். தாய் மாமன்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். தாய் மாமன்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் கும்பராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஒம்பது நாட்கள் பார்த்து கொள்ளுங்கள். அரசு வேலையில் போலீஸ் இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வைகாசி ஒன்று முதல் பத்தொம்போதுக்குள். செவ்வாய் பகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழும்போது பிள்ளைகளுக்கு படிப்பு செலவோ வேலைக்காக தொழிலுக்காக செலவுகளோ கும்பராசி என்பவர்கள் செய்வது போல் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் கிணறு ஆழப்படுத்துவது, போர் போடுவது, இந்த மாதிரியான செலவுகளும் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் காட்டுகிறது. செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். போட்டி பொறாமை செய்வன பில்லி சூனியம் இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் கும்பராசி மேல் கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஒம்பது நாட்கள் உண்டு.
செவ்வாய் கேது பார்வையில் இருக்கும்போது சில பேருக்கு வந்து என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கை வெறுத்து போகக்கூடிய நிலை கூட கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஏன்னா கோச்சாரத்தில் எட்டாம் வீட்டில் கேது வரும்போது தனிமை, பயம், பதற்றம், கடன், நோய் நொடி தொந்தரவு, பல்வலி, ஒரு சிலர் பல்லை எடுக்கிற மாதிரி, ஒரு சிலர் பல்லு கட்டுற மாதிரி, முகத்தில் காயங்கள் கட்டி கட்டி வந்து அதிக கஷ்ட தொந்தரவுகள் உடல் ஆரோக்கியத்தில் கொடுத்துவிடும். செவ்வாய் பகவான் கேதுவை பார்வை செய்யும்போது சில பேருக்கு பல்வலி வரலாம். கும்பராசி என்பர்கள் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேது செவ்வாய் பார்வை கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு திரும்புவது கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாட்கள் தந்தை மகனுக்குள் போட்டி போடாமல் விதண்டாவாத பேச்சுக்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. தந்தையிடம் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பாக்கியத்திலே விழும்போது தந்தை மகனுக்குள் கடுமையான விரோதங்களையும் ஏற்படுத்திவிடும். ஏன்னா செவ்வாய் என்றாலே இயற்கை பாவி, இயற்கையான கடுமையான பாவி. ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பாவங்கள் அதிகமாக வந்துவிடும். ஒன்பதாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தந்தையிடம் தந்தை சொல்லுக்கு கும்பராசி அன்பர்கள் செவி சாய்க்க வேண்டும். எதிர்த்து பேசாமல் தந்தை சொல்படி கேட்டு நடந்து கொள்ளுங்கள். நிதானமே எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு வந்து நிம்மதி தரும். ஜென்ம ராசியிலே ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஜென்ம சனியின் பாதிப்புகள் அவஸ்தைகள் குறையும். மன அழுத்தம் டென்ஷன் குறையும். ரிலாக்ஸாக ஒரு முடிவு தெளிவாக எடுக்கலாம். அது வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வெற்றியாகும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் எதிலும் கவனம், எதிலையும் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து உங்கள் நட்சத்திரத்தின் மேல் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆத்திர அவசரப்படாமல் பொறுமையான முடிவு தான் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். இப்போ வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு இந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலைக்கு போகலாம், இந்த வேலை செய்யலாம், அந்த வேலை செய்யலாம் அப்படின்னு தொழில் மூலம் வேலையின் மூலம் அவசரப்பட்டீங்கன்னா பெரும் பண இழப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களை கொண்டு பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் அண்ணன் தம்பிகளுக்குள் உடன் பிறந்தவர்களுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். குடும்பத்திலே செவ்வாய் ராகு இரண்டு பாவகிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையை ஏற்படுத்திவிடும். கும்பராசி அன்பர்கள் குடும்ப நபர்களிடம் பேசும்போது கோபதாபங்கள் இல்லாமல் கொஞ்சம் பேசுங்க. இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் ராகு வரும்போது மாற்றி மாற்றி பேசுறது, திருப்பி திருப்பி பேசுறது ஒரு மனிதனுடைய வேஷத்தையே கலைத்து விடும். செவ்வாய் ராகு கூட்டணி இரண்டாம் வீட்டில் அமர்ந்தால் ஒரு மனிதனுடைய நம்பிக்கை நாணயத்தை இழக்க செய்துவிடும். கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. இருக்கின்ற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு முன்பின் தெரியாதவர்களிடம் நீங்கள் வந்து யோசனை கேட்டு ஏமாந்து போயிடாதீங்க. எதற்கும் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை தேவை. குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசித்து தான் முடிவெடுக்க வேண்டும். தானே சுயமாக எதையும் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கால நேரம் இல்லை. கோச்சாரத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் வந்து நான்காம் இடம் செல்கிறார். சுகஸ்தானத்திற்கு குருபகவான் செல்லும்போது ஒரு சிலர் வந்து வீடு, மனை, நிலம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதுசாக வீடு கட்டலாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். சுக வேதனை பெரும்பாலும் கும்பராசி என்பதற்கு நீங்கும். சுகஸ்தானத்திலே குருபகவான் அமரும்போது சுக வேதனை தீரும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பத்தாம் வீட்டின் மேல் விழும்போது விவசாயிகள் பெரும்பாலும் அதிக முட்டுக்கூலி செலவு பண்ணி பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு பணத்தை வந்து விரயம் செய்து விடாதீர்கள். விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணும்போது காலம் அறிந்து செயல்பட வேண்டும். ஏன்னா கோச்சாரத்திலே சனி, ராகு, கேது, குரு நான்கு கிரகங்களும் இந்த வருடம் முழுவதும் கும்பராசி என்பதற்கு வருட்டா போட்டா குடுக்கிட்டா வேணாமா அப்படின்னு தான் கோச்சாரத்திலே நான்கு வருட கிரகங்களும் காட்டுகிறது. இதை அறிந்து புரிந்து கும்பராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.